திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றியத்துக்குட்பட்ட ஆற்காடுகுப்பம் ஊராட்சியில் அமைந்துள்ள பதினேழு மற்றும் பதினெட்டு நூற்றாண்டு காலங்களில் கட்டப்பட்ட அழகிய அரண்மனை பங்களா கண்டுபிடிப்பு. தொல்லியல் துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன்படி இன்று முழுவதுமாக ஆய்வுப் பணி நடைபெற்று வருகிறது. பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த ராஜாக்கள் ஓய்வெடுத்த அரண்மனை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தொல்லியல் துறை ஆய்வாளர் ஆய்வு செய்து உறுதிப்படுத்தியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆற்காடுகுப்பம் பகுதியில் பதினேழு பதினெட்டு நூற்றாண்டை சேர்ந்த ஆந்திரா மாநிலம் கார்வெட்டி நகர மகாராஜாக்கள் ஓய்வெடுத்து அரண்மனையை திருவள்ளூர் மாவட்ட தொல்லியல் அலுவலர் லோகநாதன் ஆய்வு செய்து உறுதிப்படுத்தினார். அரண்மனை புனரமைத்து அரசு பாதுகாக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆற்காடுகுப்பம் ஊராட்சியில் பதினேழு மற்றும் பதினெட்டு நூற்றாண்டுகளில் கட்டப்பட்ட சிற்றரசர்கள் தங்கும் பங்களா அரண்மனை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த அரண்மனையானது இந்த கிராமத்தில் பத்து ஊர் கிராமங்களில் வழிபடும் சாமி சிலைகளை கொண்டு வந்து இந்த பங்களாவில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் தொல்லியல் துறை திருவள்ளூர் மாவட்ட தொல்லியல் லோகநாதன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்த அரண்மனை பதினேழாம் நூற்றாண்டுகளுக்கு அப்பாற்பட்ட அரண்மனை என்றும் பதினேழு பதினெட்டு நூற்றாண்டை சேர்ந்த ராஜாக்கள் ஓய்வெடுத்த அரண்மனை என்றும் தொல்லியல் துறை ஆய்வாளர் உறுதி செய்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆற்காடுகுப்பம் பகுதியில் பதினேழு பதினெட்டு நூற்றாண்டை சேர்ந்த ஆந்திரா மாநிலம் கார்வெட்டி நகர மகாராஜாக்கள் ஓய்வெடுத்த அரண்மனை இந்த வடிவமானது சிற்றரசர்கள் தங்கி வரி வசூல் செய்த அரண்மனையாக இருக்கிறது என்றும் இதன் வடிவம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி கவர்னர் மாளிகை மற்றும் மதுரை திருமலை நாயக்கர் அரண்மனை இந்த இரண்டு இடங்களில் உள்ள அரண்மனை போல இந்த அரண்மனை காட்சி அளிக்கிறது என்றும் தொடர்ந்து தொல்லியல் துறை ஆய்வு மேற்கொள்ளும் என்றும் இந்த அரண்மனை செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கலந்த கலவினால் கட்டப்பட்டது என்றும் நான்கு தூண்கள் அமைக்கப்பட்டு முழுவதுமாக கட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு செங்கலும் அழகாக வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. முக்கியமாக படிக்கட்டுகள் அமைக்கப்பட்ட இடம் கீழே குதிரைகள் தங்கும் இடமாக அமைக்கப்பட்டுள்ளது. அரண்மனை சுற்றிலும் விவசாய பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அரண்மனை பார்வையிட புதிதாக சாலை போடப்பட்டுள்ளது. முழுவதுமாக ஆய்வு செய்த பின்னர் தொழில்துறை சார்பாக மக்களின் பயன்பாட்டிற்கும் பார்வைக்கும் வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினேழு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் கட்டப்பட்ட இந்த பங்களா அரண்மனை தேக்கு மரங்களால் மேல் பகுதியும் கீழ்ப்பகுதி நான்கு அடி உயரத்திற்கும் பன்னிரெண்டு அடி அகலத்திற்கும் முழுவதுமாக கட்டப்பட்டுள்ளது. இதை பார்வையிட்டு சரி செய்த பிறகு முழுவதுமாக மக்களின் பார்வைக்கு கொண்டு வரப்படும் என்றும் தொல்லியல் துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எடுத்துகிட்டு நில வசதி வசூல் பண்ணியிருப்பாங்க. இப்போ திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் பாளையக்காரர்கள் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசர்களுக்கு கீழே சிற்றரசர்களாக வேலை செஞ்சவங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அரசர்களை டைரெக்டாக வந்து வரி வசூல் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம சிஎம் இருக்காருன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிற அமைச்சருங்க, சப் ஆஃபீஸில் இருக்கீங்க, அந்த மாதிரியே வந்து போயிட்டு அவங்க ஆட்சி செய்கிற நிலப்பகுதியில் தண்டல் வசூல் பண்ணி கொண்டு போய் அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய வேலையை வந்து இந்த சிற்றரசர்கள் வந்து செய்ய வேண்டிய வேலை.
இது எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கணும்?
முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது சார். நானூறு ஆண்டுகள் இருக்கும். பதினெட்டாம் நூற்றாண்டு, பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு,
ம்.
எப்போ சார்?
பதினெட்டாம் நூற்றாண்டு. பாளையக்காரர்களுக்கு அந்த ஏரியாவில் அங்கேயும் இருக்காங்க. இங்கே சிற்றரசுகள்லாம் வந்து கார்வெட் நகர ராஜாக்கள் இருக்காங்க.
எத்தனை வருஷம் முன்னாடி இருக்கும்?
ஒரு முந்நூறு நானூறு ஆண்டு சார், நானூறு ஆண்டுக்கு முன்னாடி.
இந்த ஏரியாவில்
திருமலை நாயக்கர் மகால் மதுரையில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரோட அந்த தூண்கள்லாம் அது ஹேர் போகிறதுக்காக சார்.
ஆ. இது இது மாதிரி பெரிய பெரிய ஹோல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
இதில் கண்ணாடி வச்சுருப்பாங்க ஆக்சுவலாக. அப்போ
ஆ.
பாருங்கள், எல்லாமே பிரிக்கு ப்ளஸ்ஸு.
ஐயா, இந்த செங்கல் எல்லாம் எந்த காலம் இருக்கும்?
அதான் சார் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு.
அந்த காலத்துல தான் இதெல்லாம் பயன்படுத்துவாங்க.
அது சந்து சந்தா இருக்க என்ன சார் அது?
ஹேர் போகிறதுக்கு இல்லை தண்ணி வெளியில் வர்றதுக்காக இருக்கலாம். அது கண்ணாடி வச்சுருப்பாங்க, அதன் மூலியம் இது பண்ணுறதுக்காக.
ம்.
என்னுடைய பேர் லோகநாதன். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை திருவள்ளூர் மாவட்ட தொல்லியல் அலுவலராக பணியாற்றி வருகிறேன். திருவள்ளூர் மாவட்டம் ஆற்காடு குப்பம் அருகில் உள்ள இந்த சிறிய ஒரு அரண்மனை போன்ற பகுதி வந்து இவ்வூர் பொதுமக்கள் வந்து தகவல் அளித்ததின் பேரில் தொல்லியல் துறை வந்து எடுத்து கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சிக்காக இன்று இங்கு ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் வந்து இங்கே வந்து சிற்றரசர்களாக வந்து தண்டல், அதாவது வரி வசூல் செய்வதற்காக இந்த பகுதியில் ஒரு அரண்மனை போன்ற ஒரு பகுதியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது வந்து செங்கல் மற்றும் சுதையால் செய்யப்பட்டுள்ளதால் ஒரு அரண்மனை போன்ற பகுதியாக காணப்படுவது இல்லாமல் ஒரு சிற்றரசர்களும் வந்து தங்கி தற்போது வந்து பொதுமக்களும் வந்து தங்கி இந்த கோயில் திருவிழா காலில் இந்த வந்து பயன்படுத்தி வருகிறார்கள். இது போன்ற அமைப்பு இந்த மாவட்டத்தில் இது அரிதாக காணப்படுகிறது. இது வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இதை வந்து புனரமைத்து மீண்டும் வந்து இதை தொல்லியல் துறையினுடைய பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, எந்த காலகட்டத்திலான சே சேர்ந்ததுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு சேர்ந்த அந்த கார்வேட் நகர ராஜா என்று சொல்லக்கூடிய அரண் அவங்களுடைய அரண்மனை வந்து சித்தூர் பக்கத்தில், அதாவது பள்ளிப்பட்டு பக்கத்தில் இருக்க கார்வேட் நகரம் என்ற ஒரு நகரம். அவங்களுடைய சிற்றரசர்கள் வந்து வரி வசூல் செய்வதற்காக கிபி பதினாறு பதினேழு என்ற நூற்றாண்டில் இங்கே வந்து சுற்றி இருக்கிற வேளாண்மை பொருள் அல்லது வரி வசூல் செய்து இந்த பகுதியில் வந்து வரி வசூல் செய்து கொண்டு அரசர்கள் வந்து செலுத்தி இருக்கிறது, தங்கி தங்கி போயிருக்காங்கன்றதை நம்ம தெரிய வருது.
இல்ல, உங்க ஆய்வுல என்ன கண்டறிஞ்சிருக்கீங்க நீங்க?
எங்கள் ஆய்வில் வந்து தொல்லியல் முக்கியத்துவம் வாழ்ந்த நூறு ஆண்டு பழமையான எதுவாக இருந்தாலும் தொல்லியல் முக்கியத்துவம் வாழ்ந்தது தான். இந்த அரண்மனையும் சுமார் நானூறு நூற்றாண்டுக்கு நா நானூறு ஆண்டுக்கு முற்பட்டது என்பதை காண முடிகிறது. இங்கே இருக்கிற அந்த சிற்ப சிற்ப வேலைப்பாடுகள் அல்லது வந்து அந்த கட்டடக்கலையுடைய அமைப்பு இதெல்லாம் பார்க்கும்போது பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு சேர்ந்ததுன்றதை நாம் வந்து தெரிகிறோம். இதுவும் தொல்லியல் முக்கியத்துவம் வாழ்ந்தது தான். இதை வந்து பாதுகாக்க அரசுக்கு நாங்கள் வந்து கருத்துரை அனுப்புவோம்.
எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுதுங்க. இந்த பழமையான பங்களா கட்டடம் வந்து ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கட்டடம்னு எங்கள் கிராம மக்களால் எங்கள் முன்னோர்களால் சொல்லப்பட்டதுங்க. இந்த இடத்துல வந்து கார்பேட் நகர் ராஜா காலத்தில் வந்து வரி வசூல் பண்ணுறதுக்காகவும் பொதுமக்கள் செழிப்பாக இருக்காங்களா வசதியாக இருக்காங்களா அது ஆராய்ச்சி செய்யறதுக்காகவும் வந்து அந்த காலத்து ராஜாக்கள் வந்து தங்கியிருந்து அவங்க மக்களுடைய இதை கோரிக்கைகளை நிறைவேற்றிட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதெல்லாம் செய்யறதுக்காக இந்த இடம் கட்டப்பட்டதுங்க. அதன் பிறகு வந்து ஒரு இந்த இடத்துல வந்து அரசர்கள் காலம் போயிட்டு மக்களாட்சி வந்த பிறகு இந்த இடத்துல வந்து திருவிழா மட்டும் கொண்டாடிட்டு இருந்தோம். அதாவது காணும் பொங்கல் அப்போ வந்து எல்லா கிராம மக்களும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற லட்சுமாபுரம், நாகப்பூர், கிருஷ்ணாபுரம், இலுப்பூர், நெடும்புரம் அப்படிப்பட்ட எல்லா கிராம மக்கள் உற்சவர்களும் வந்து இங்கே தங்கி மக்களுக்கு பொதுமக்களுக்கு காட்சி அளித்து எல்லாரும் ஒன்று கூட காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லா பொதுமக்களும் உற்றார் உணவெல்லாம் வந்து இருந்து சேர்ந்து இருந்து போகிற இடமா இருந்ததுங்க. அது ஒரு நாற்பது வருஷமா நின்று போச்சு. திரும்ப போன வருஷம் வந்து பொதுமக்களுடைய இந்த ரோடு போட்டு கொடுத்து ஆக்கிரமிப்புலாம் அகற்ற பிறகு பொதுமக்கள் வந்து இந்த இடத்துல வந்து திருவிழா கொண்டாடினாங்க. ஒரு அஞ்சு உற்சவர் வந்து நின்றுச்சு. ஆனால் அடுத்த வருஷம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராம மக்களும் வந்து தங்குவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க இந்த பொதுமக்கள். வேற என்ன சார்?
புனரமைச்சு தரணும் சொல்லுங்க.
இப்போ தொல்லியல் துறை வந்து இந்த இந்த கட்டுப்பாட்டில் எடுத்து புனரமைச்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லா மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, இதை வரவேற்கிறாங்க பொதுமக்கள். தொல்லியல் துறை வந்து எடுத்துக்கணும்ன்றது வரவேற்புல இருக்கு இந்த கிராம மக்கள்.
இல்லை, இந்த குதிரைக்கு புல்லு போடுவாங்கல்ல, அந்த புல்லுங்கெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க.
இது வந்து குதிரை இடமா சார்? இது ஆ
ஆ, குதிரை இடமா அவங்க சொல்கிறாங்க, இருக்கலாம்.
இருக்கலாம்.
இந்த பக்கத்தில் இப்போ புல் ஏதாவது போட்டு விட்டா அது மட்டும் சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு வரும்.
ஆ.
என்ன கூட்டாஞ்சோறு செய்யறதுக்கு ஆக்கிட்டாங்களா?